வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, Aksara Annamalai யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்க்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த Aksara Annamalai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா ஜோதிட தகவல் நிறைய அதுல வருது. அவங்க அவங்க ராசிக்கு பல ஜோதிட ஆசான்கள் பேசுறாங்க. அப்போ அதுல உங்க ராசிகளுக்கு உண்டான எல்லா நல்ல வளமும் குணமும் உள்ள பலன்கள் கிடைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எனது பெயர் குரு மணிகண்டன், பாலக்காடு, கேரளா. நான் இந்த ஜோதிட துறையில ஒரு 25 வருஷமா பயணிக்கிறேன். அதுல 20 வருஷமா கேரள முறைப்படியும் தமிழ்நாடு முறைப்படியும் ஜாதகம் பார்த்துட்டு வர்றேன். ஜாதக முறையில எல்லா முறையும் எண் கணிதம், பெயரியல், பாரம்பரியம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படிங்கிற கேரள முறைப்படியும் தமிழ்நாட்டு முறைப்படியும் எல்லா முறையிலையும் பார்க்கிறோம். உங்களுக்கு தனிப்பட்ட ஜோதிட கருத்துக்கள், சந்தேகங்கள் எல்லாம் வேணும்னா முன்பதிவு செய்து கட்டண முறையில ஜாதகம் பார்த்துக்கலாம். அப்போ இப்போ 12 ராசிக்கும் பிப்ரவரி மாத பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு மாதமா இருக்கு. விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லைன்னு சொல்ற மாதிரி இந்த மாதம் விட்டு கொடுத்து தான் போகணும். விட்டு கொடுத்து போறதுனால சில சந்தோஷங்கள், சின்ன சின்ன சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சங்கடங்களை தவிர்ப்பீங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி பண்றவங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது ஒரு உதவியை தரும். அதே போல குலதெய்வ வழிபாடு, தெய்வ காரியங்களுக்கு உண்டான முடிவு, ஒரு குழுவா இருந்து தீர்க்க யாத்திரை போறது, நடைபயணம் போறது, அதுக்கெல்லாமே வந்து இந்த மாதம் நிறைய சப்போர்ட்டா இருக்கும் உங்களுக்கு. வீட்டினுடைய நிதி நிலைமைகள்னு பார்க்குறப்போ ஒவ்வொருத்தருடைய தசா புத்தி வச்சு கோச்சார பிரகாரம் எப்படி நடக்குதுங்கிறது பொதுவாக ஜாதக பிரகாரம் தெரிஞ்சுக்கணும். இருந்தாலும் இது பொதுவான பலனா நிதி நிலைமை விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் டவுனான நிலைமையா தான் இருக்கு. அப்போ இந்த விருச்சிக ராசியுடைய நிதி நிலைமை மேலே வாங்குறதுக்கு இந்த மாசம் ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கும், உதவி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய செயல்களில் புதிய புதிய மாற்றங்கள் எல்லாம் இந்த மாதம் உருவாகும். வேலை செய்கிற இடத்துலயே புதிய நட்புகள் கிடைக்கும். உத்தியோகம் செய்யும் இடத்தில், அதாவது கம்பெனியில் உத்தியோகம் பண்றப்போ உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஏதாவது ஒரு நிலைமைக்கு உண்டான பேப்பர்ஸ் சரியாகும். அதே போல உங்களுடைய ஒவ்வொரு ஒரு அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம்னு சொல்லக்கூடிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதம் அதாவது பழைய நினைவுகளை மனதில் வைத்து இந்த மாதம் அந்த மலர்ந்த சந்தோஷங்களாக உருவாகக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல திருமணமாகாதவர்களுக்கு இந்த மாதம் புதிய தொடர்புகளால் அந்த திருமண வேலைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு வெற்றி பாதை காணக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல காதல் திருமணம், கலப்பு திருமணம், அதுக்கு சம்பந்தப்பட்ட இரண்டாம் திருமணம், அதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல உங்களுடைய தொழில் விஷயத்துல பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் தொடங்குறதுக்காக ஏதாவது ஒரு சிந்தனை மனசுல ஓடிட்டு இருக்கும். இந்த உணவு தொழில் தொடங்கலாம், சொந்தமாக சின்னதாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் தொடங்கலாங்கிறதுக்கு இந்த மாதம் அதற்குண்டான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய எல்லா வெற்றிகளுக்கும் ஒரு புது அடித்தளம் அமைத்து தரக்கூடிய மாதத்தாக இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது ஒரு துணை செய்யும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். அதே போல அதாவது மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க, மகர ராசி. அப்போ இந்த மகர ராசியில செவ்வாய், சுக்கிரன், சூரியன் மூணு பேருமே இருக்காங்க. அப்போ அரசாங்கம் அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஒத்துழைப்பான காரியங்கள், இப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பேப்பர் ஏதாவது சரியாகணும் அப்படின்னா இப்போ மூவ் பண்ணலாம். இந்த ஒரு மாசம், அதாவது உங்களுக்கு மாசி மாசம் வரைக்குமே மூவ் பண்ணலாம். நல்லா மூவ் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில அதுக்கு தகுந்த உதவி கிடைச்சி நீங்க வெற்றி பெறுவீங்க. அப்போ அந்த ஒரு சக்தி உங்களுக்கு இந்த மாசம் இருக்கு, எதையும் சாதிக்கக்கூடிய சக்தியை. அப்போ அந்த சக்தியை பயன்படுத்துங்க, முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களுடைய விஷயத்துல கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா இந்த குடிப்பழக்கம் அப்படி இப்படின்னு இருக்கிறப்ப ஏதாவது போலீஸுக்கு தேவையில்லாமல் நம்ம ஒரு பெனால்ட்டி கட்ட வேண்டியதாயிரும். ஹெல்மெட் இல்லை, குடிச்சிருக்கா, லைசன்ஸ் இல்லை, அதே மாதிரி இன்சூரன்ஸ் இல்லை அப்படிங்கிறது. அப்போ அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசிக்கு. ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார், 4 குடையவர் 5இல் போய் இருக்கிறார். அப்போ 3 4 குடையவர் அவர் தான், அவர் 5இல் இருக்கிறார். அப்போ இந்த 3 4 குடையவர் போய் உங்களுக்கு அந்த 5 குடையவர் உங்களுக்கு 8இல் இருக்கார். 5 குடைய குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால குரு 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் பார்வையா அவர் வீட்டையே பார்க்கிறார். அப்போ அந்த வீடுங்கிறது ஆரம்ப செலவுகளை குறிக்கக்கூடிய வீடா வந்துடுது குடும்பத்துல. அதே மாதிரி உணவு பழக்க வழக்கத்துல ஏதாவது ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தரும். அப்போ ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல குலதெய்வ வழிபாடு, தெய்வ காரியங்களுக்கு உண்டான முடிவு, ஒரு குழுவாக இருந்து தீர்க்க யாத்திரை போகிறது, நடைபயணம் போகிறது, அதுக்கெல்லாமே வந்து இந்த மாதம் நிறைய சப்போர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. வீட்டினுடைய நிதி நிலைமைகள்னு பார்க்குறப்போ ஒவ்வொருத்தருடைய தசா புத்தி வச்சு கோச்சார பிரகாரம் எப்படி நடக்குதுங்கிறது பொதுவாக ஜாதக பிரகாரம் தெரிஞ்சுக்கணும். இருந்தாலும் இது பொதுவான பலனா நிதி நிலைமை விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் டவுனான நிலைமையாக தான் இருக்கு. அப்போ இந்த விருச்சிக ராசியுடைய நிதி நிலைமை மேலே வாங்கிறதுக்கு இந்த மாதம் ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்கும், உதவி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய செயல்களில் புதிய புதிய மாற்றங்கள் எல்லாம் இந்த மாதம் உருவாகும். வேலை செய்கிற இடத்துலயே புதிய நட்புகள் கிடைக்கும். உத்தியோகம் செய்யும் இடத்தில், அதாவது கம்பெனியில் உத்தியோகம் பண்ணுறப்போ உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஏதாவது ஒரு நிலைமைக்கு உண்டான பேப்பர்ஸ் சரியாகும். அதே போல் உங்களுடைய ஒவ்வொரு ஒரு அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம்னு சொல்லக்கூடிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதம் அதாவது பழைய நினைவுகளை மனதில் வைத்து இந்த மாதம் அந்த மலர்ந்த சந்தோஷங்களாக உருவாகக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல திருமணமாகாதவர்களுக்கு இந்த மாதம் புதிய தொடர்புகளால் அந்த திருமண வேலைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு வெற்றி பாதை காணக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல காதல் திருமணம், கலப்பு திருமணம், அதுக்கு சம்பந்தப்பட்ட இரண்டாம் திருமணம், அதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல உங்களுடைய தொழில் விஷயத்துல பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் தொடங்குறதுக்காக ஏதாவது ஒரு சிந்தனை மனசுல ஓடிட்டு இருக்கும். இந்த உணவு தொழில் தொடங்கலாம், சொந்தமாக சின்னதாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் தொடங்கலாங்கிறதுக்கு இந்த மாதம் அதற்குண்டான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய எல்லா வெற்றிகளுக்கும் ஒரு புது அடித்தளம் அமைத்து தரக்கூடிய மாதத்தாக இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது ஒரு துணை செய்யும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். அதே போல அதாவது மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க, மகர ராசி. அப்போ இந்த மகர ராசியில செவ்வாய், சுக்கிரன், சூரியன் மூணு பேருமே இருக்காங்க. அப்போ அரசாங்கம் அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஒத்துழைப்பான காரியங்கள், இப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பேப்பர் ஏதாவது சரியாகணும் அப்படின்னா இப்போ மூவ் பண்ணலாம். இந்த ஒரு மாசம், அதாவது உங்களுக்கு மாசி மாசம் வரைக்குமே மூவ் பண்ணலாம். நல்லா மூவ் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில அதுக்கு தகுந்த உதவி கிடைச்சி நீங்க வெற்றி பெறுவீங்க. அப்போ அந்த ஒரு சக்தி உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு, எதையும் சாதிக்கக்கூடிய சக்தியை. அப்போ அந்த சக்தியை பயன்படுத்துங்க, முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களுடைய விஷயத்துல கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா இந்த குடிப்பழக்கம் அப்படி இப்படின்னு இருக்கிறப்ப ஏதாவது போலீஸுக்கு தேவையில்லாமல் நம்ம ஒரு பெனால்ட்டி கட்ட வேண்டியதாயிரும். ஹெல்மெட் இல்லை, குடிச்சிருக்கோம், லைசன்ஸ் இல்லை, அதே மாதிரி இன்சூரன்ஸ் இல்லை அப்படிங்கிறது. அப்போ அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் கவனமாக இருக்கணும் விருச்சிக ராசிக்கு. ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார், 4 குடையவர் 5இல் போய் இருக்கிறார். அப்போ 3 4 குடையவர் அவர் தான், அவர் 5இல் இருக்கிறார். அப்போ இந்த 3 4 குடையவர் போய் உங்களுக்கு அந்த 5 குடையவர் உங்களுக்கு 8இல் இருக்கார். 5 குடைய குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால குரு 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் பார்வையா அவர் வீட்டையே பார்க்கிறார். அப்போ அந்த வீடுங்கிறது ஆரம்ப செலவுகளை குறிக்கக்கூடிய வீடாக வந்துடுது குடும்பத்தில். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கத்தில் ஏதாவது ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தரும். அப்போ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜாக்கிரதையாக இருந்தால் நம்ம விஷயத்துல வெற்றி பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாரியம்மன் வழிபாடு. ஒரு நிலையான வருமானத்தை தருவதற்கும் உங்க பேர் புகழை காப்பாற்றுவதற்கும் கரூர் மாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு, அதாவது வேதநாயகி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரும். கரூர் மாரியம்மன் வழிபாடு, வேதநாயகி வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். அதே போல பொதுவா முருகன் வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே சிறப்பை தரும். செவ்வாயுடைய அதிபதி முருகன் அல்லவா, முருகன் வழிபாடு உங்களுக்கு எப்பொழுதும் சிறப்பை தரும்.